அடுத்த தலைமுறை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
படத்துல வர வில்லன் நெப்போலியன் மாதிரியுமே மாமன்னன் படத்துல வர்ற வில்லன் மாதிரியுமே உங்களுடைய கட்சிக்காரர் நடந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் படத்துல ஒரு கதைக்காக நடித்தீர்கள், ஆனால் உங்களுடைய நகர செயலர் கட்சிக்காரர் வந்து உண்மையாவே செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ டேட் அவங்களுடைய கரண்ட் டேட்ல ஏதாச்சும் இருந்துச்சா?
கரண்ட் இல்ல, நவம்பர் மாசத்துக்கு இருக்கிற டேட்டை போய் போட்டு இருபத்தாறு வரைக்கும் போட்டு வச்சிருக்காங்க.
இப்போ நீங்க அடுத்த கட்டம்
அடுத்த கிட்ட நாங்க விளம்பரம் எழுதுறோம்.
இது இது ஒரு செவர் மட்டும் தான் உங்களுக்கு பிரச்சனையா பல்லடத்துக்குள்ள? இப்ப எல்லாம்
பல் இல்ல, இந்த ஒரு சுவர்கள் மட்டும் தான் அவங்க இது பண்றாங்க. ம- மறுபடி
ஏன் இந்த ஒரு செவர் அவ்வளவு நீங்க பர்டிகுலரா பாத்து?
அவங்க வந்து மக்கள் கூடுற இடம், இந்த இடத்துலதான் வந்து எங்களுடைய புரட்சி தமிழர் வந்து இங்கதான் பேச போறாரு. அந்த இடத்துல வந்து நாங்க இதை விளம்பரத்தை எப்படி விட முடியும்? அது அவங்களுடைய தேதி பக்கத்துல இருந்தா நாங்க விட்டுருவோம். இப்ப ஒரு வாரத்துல ரெண்டு நாள்ல பாஞ்சு நாள்ல வர மாதிரி இருந்தா விட்டுருவோம். ஆனா வந்து நவம்பர்ல வருது. அதுக்கு இவர் வந்து இன்னைக்கு மட்டும் இல்ல, நாலு வருஷமா அவங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கே கொடுக்கறது இல்ல, அவங்களே சங்கடப்படுறாங்க. ஆனா அது சொல்ல சொல்றது இல்ல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பத்து கவுன்சிலர் வச்சுட்டு மாமூல் கொடுத்துட்டு மாசம் மாசம் கொடுத்துட்டு ஆட்டம் போட்டு சம்பாதிச்சுட்டு இருக்காரு. இது எல்லாருக்கும் தெரியும். அவங்க கட்சிக்காரரே என்கிட்ட ப- பல பேர் சொல்றாங்க, ரொம்ப ஆட்டம் அதிகமா தான் இருக்குது, எங்களுடைய தலைவர் ஆட்டம் அதிகமா இருக்குது நகராட்சியில அப்படின்னு சொல்றாங்க. ஏனென்றால் இது வந்து ஜனநாயகம். இந்த ஜனநாயக நாட்டுல வந்து எல்லா தலைவருக்கும் உரிமை உண்டு. இதே வந்து நாங்க இப்ப கட்டுன இந்த பாலங்கள் இதுல வந்து எங்களுக்கும் சம உரிமை இருக்குது, எல்லா கட்சிக்காருக்கும் இருக்குது. ஏன்? இவங்க வந்து சும்மா இவங்களே போட்டு எழுதி வச்சுட்டு தேதியை மட்டும் மாத்திட்டு இருந்தா அது என்ன ஜனநாயகம்? நீங்களே சொல்லுங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நான்கு வழி சாலை சந்திப்பில் உள்ள தனியார் நிறுவனத்தின் சுற்றுச்சுவரில் விளம்பரம் செய்வதில் அதிமுக மற்றும் திமுகவினரிடையே அரசியல் மோதல் ஏற்பட்டுள்ளது. சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வரும் பனிரெண்டாம் தேதி பல்லடம் பகுதியில் சிறப்புரையாற்ற உள்ளார். அதனை முன்னிட்டு சுவர் விளம்பரம் எழுதுவதற்கு கடந்த நான்கு ஆண்டுகளாக திமுகவினர் நால்ரோடு சுவரை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக குற்றச்சாட்டு வைத்து தாங்கள் தங்களுடைய விளம்பரத்தை எழுதுவதற்காக பாதுகாப்பு கோரி காவல் நிலையத்தில் அதிமுகவை சேர்ந்த பல்லடம் நகர செயலாளர் ராமமூர்த்தி மனு அளித்திருந்த நிலையில் இன்று காலை அனைவரும் ஒன்று கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர்களாக முன்வந்து சுவரில் இருந்த விளம்பரங்களை அகற்றி அதிமுகவின் விளம்பரத்தை எழுத முற்பட்டுள்ளனர்.
அம்மாவின் புகழ், அம்மாவின் புகழ், அம்மாவின் புகழ், புரட்சி தமிழர் எடப்பாடியார்.